கோபிக்கு சங்கு ஊத போகிற மகன்கள் பாக்கியா எடுத்த முடிவால் நிலை குலைந்து போய் நிற்கிற ராதிகா அண்ட் கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி அப்பாவாக போகிறாரு அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் ஒவ்வொருத்தங்களுமே வாயை மூடிக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க. இதனால் கோபி ராதிகா கிட்ட புலம்பி தவிக்கிறாரு. ஒவ்வொருத்தங்களும் என்னை ரொம்பவே அசிங்கமாக பார்க்குறாங்க, என்னோட அப்பா சி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி, இனியா என்னப்பா இதெல்லாம் இந்த மாதிரியா சொல்லி என்னை கேட்குறது எல்லாமே எனக்கே ரொம்பவே கேவலமாக இருக்குது இந்த மாதிரியா கோபி ராதிகா கிட்ட சொல்லி புலம்புறாரு. ஆனால் ராதிகா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தான் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ராதிகாவை பொறுத்தவரை இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால இவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியா தெனாவட்டா இருக்கிறாங்க. அத்தோட நீங்கள் உண்மையை சொல்லியும் யாரும் பெருசாக எதுவுமே சொல்லலை, அத்தோட உங்களுடைய பிள்ளைகள் எதுவும் இதை பற்றி தப்பாகவும் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா கோபிக்கு ராதிகா ஆறுதலும் சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா ரூமுக்கு வந்து செழியன் அண்ட் எழில் அம்மாவோட நிலைமையை கண்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா இப்படியே விட்டால் சரி வராது அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அப்பாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியா செழியன் அண்ட் எழில் ரெண்டு பேருமே முடிவெடுத்துட்டாங்க. அந்த வகையில் கோபி வழக்கம் போல் காலையிலேயே எக்ஸசைஸ் வாக்கிங் எல்லாமே போயிட்டு வரும்போது அங்கே வந்த எழில் கோபி கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் வீட்டை விட்டு போயிடுங்க, உங்கள் பிரச்சனையை நினச்சி தேவையில்லாமல் நாங்கள் ஏன் யோசிக்கணும் இந்த மாதிரியா கோபி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கோபி நான் ஏன் போகணும், நீ சொல்லிலாம் என்னால் போக முடியாது, இது என்னோட வீடு இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த எழில் செழியன் வாக்கிங் போகும்போது நீயும் சீக்கிரமாக போயிட்டு வீட்டுக்கு வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவை வீட்டை விட்டு துரத்திடலாம் இந்த மாதிரியா பிளான் போட்டுட்ருக்குறாங்க. அந்த வகையில் எல்லாரும் இருக்கும்போது கோபி கிட்ட பேசி வீட்டை விட்டு போங்க இந்த மாதிரியா எழில் அண்ட் செழியன் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆனால் கோபி நான் போகமாட்டேன் இந்த மாதிரியா பிடிவாதம் பிடித்த நிலையில பாக்கியா இது என்னோட வீடு, இப்போ நான் சொல்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இங்கே நீங்கள் இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போங்க இந்த மாதிரியா சொல்லிடுறாங்க. அதுக்கு நீங்கள் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் அம்மா தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணும்போது நான் எதுக்கு வெளியே போனோம் இந்த மாதிரியா தெனாவட்டா கோபி சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி கோபியை பார்த்து உன் பிள்ளைங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்குள்ளே நீயே வீட்டை விட்டு வெளியே போயிடு இந்த மாதிரியா சொல்லி கோபியோட மூஞ்சில் கறியை பூசிட்டாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா வெளியே போக சொன்னதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராதிகா அப்படியே நிலை குலைந்து போய் நிற்கிறாங்க. இப்போ வெளியே போனாலும் வளைகாப்பு அண்ட் குழந்தை பிறந்த உடனேயே மறுபடியும் பாக்கியா வீட்டுக்குள்ள கோபி வந்து அராஜகம் பண்ணதான் போறாங்க. இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா இந்த மாதிரியா ரசிகர்கள் வருத்தப்படுறதுக்கு ஏற்ப வந்தான் போனா ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரியா கதை இப்போ ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இந்த பாக்கியலட்சுமி சீரியல் கதையை கழுவி ஊத்தாத நபர்களே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இப்போ போயிட்டு இருக்குது. Because இந்த சீரியலால் பெருசாக சமூகத்திற்கு எந்த ஒரு நல்ல கருத்துமே வந்துட்டு சொல்ல வரல. ஆக்சுவலி பாக்கியாவுடைய முன்னேற்றம் அண்ட் அவங்க தனி நபராக ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வேணால் மக்கள் ஒரு சில நல்ல கருத்துக்களை எடுக்கிற மாதிரியா இருந்தாலும் இதில் வர்ற கேரக்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு புருஷன் ரெண்டு பொண்டாட்டி இந்த மாதிரியான கதைகளாக வர்றதுனால ரசிகர்கள் இந்த கதையை கொஞ்சம் மட்டமாக தான் பார்க்குறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் இப்போது கோபி கோபி அண்ட் ராதிகாவினுடைய ப்ரெக்னென்சி சீன்ஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.